Hi friends, நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஒரு ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Trap. இது ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்கு வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்கள். உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ தான் பொண்ணோட ஒரு பெரிய ஈவெண்ட் மாதிரி நடக்கிற மியூசிக் கான்சர்ட் கூட்டு போகிறாரு. அது ஒரு பாப் சிங்கர் நடத்துகிற ஒரு கான்சர்ட். அவங்க அந்த கண்ட்ரிலே ரொம்ப ஃபேமஸான பாப் சிங்கர். அவங்க நடத்துகிற ஈவெண்ட்டுக்கு தன்னோட பொண்ணோட போகிறாரு. அது ஒரு மிகப்பெரிய ஹால் மாரி இருக்க ஆடிட்டோரியத்தில் வந்து நடக்குது. அந்த ஆடிட்டோரியம்குள்ளே உள்ளார போக ஆரம்பிக்கிறாரு. உள்ளார போகிறவங்கள யாரும் தடுத்து நிறுத்தல. உள்ளார போக போக ஒரு ஒரு என்ட்ரன்ஸ்லையா போலீஸ்காரங்க அப்படியே நிற்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் லைட்டாக டவுட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஆடிட்டோரியம்குள்ளே போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் அளவுக்கு பயங்கரமான கூட்டம் இருக்குது. போன பிறகு ஈவெண்ட் அப்படியே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கிறது. ஸ்டார்ட் ஆன நடந் நடக்க ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கப்ப போலீஸ்காரங்க உள்ளார வந்து ரேண்டமாக அவங்க சஸ்பெக்ட் ஆகுற மாரி யாரோ ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கங்கே ரேண்டமாக ஒரு ஒரு இடத்துலேருந்து யாரையோ ஒருத்தவங்க ஒரு ஒரு ஆளாக அங்கங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இவருக்கும் இன்னும் டவுட் அதிகமாகுது. ஸோ அந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்தில் அந்த ஈவெண்ட்டுக்குள்ளேயே தான் பொண்ணை விட்டுட்டு ஆடிட்டோரியம் விட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்து சுற்றிலும் பார்த்தா எல்லா என்ட்ரன்ஸ்லேயும் போலீஸ் மட்டும் இல்லாமல் எஃபிஐயும் இருக்காங்க. கிட்டத்தட்ட பயங்கரமான கூட்டமாக எஃப்பிஐ போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாக எல்லா என்ட்ரன்ஸ்லேயும் நின்று டோட்டலாக அந்த ஆடிட்டோரியத்தை லாக் பண்ணுறாங்க. ஹீரோ ஒரு மாதிரி ஆகிறாரு. ஸோ அங்கே என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே வேலை செஞ்சிட்ருக்க ஒருத்தர்கிட்ட போட்டு வாங்குறாரு. அவரும் ஹீரோ கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அது என்னன்னா, ரீசெண்டாக அடுத்தடுத்து சீரியல் கொலைகள் பண்ண ஒருத்தனுக்கு இந்த ஆடிட்டோரியத்தை கிட்டத்தட்ட ஒரு Trap மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடிட்டோரியத்துக்கு இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் வராங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் எஃப்பிஐ வந்திருக்கு, எஃபிஐக்கு வந்திருக்கு. அவன் யார் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் தெரியாது. ஸோ அவங்க ஒரு ஒரு ஆளாக சஸ்பெக்ட் மாதிரி கூப்பிட்டு என்கொயரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஹீரோ ஒரு மாதிரி அலர்ட் ஆகுறாரு. அது வரைக்கும் நார்மலாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்நார்மலாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எப்படியாவது அந்த ஆடிட்டோரியத்தை விட்டு தன்னோட பொண்ணோட வெளியில் போகணும்னு முடிவு பண்ணுறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Trap. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட மெயின் பேக் போன் மாதிரி இருந்தவர் ஜோஸ் ஹாம்னட், அவர் தான் ஹீரோவாக பண்ணியிருந்தார். அவர் தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருப்பார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் தனித்துவமாக தெரிஞ்சிச்சு என்னை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு அவருக்கு அடுத்து அவரோட பொண்ணு கேரக்டர் பண்ணது அவங்க அந்த பொண்ணோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் மற்ற மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு தனித்தனியாக ஒரு சைட் ரோல் மாதிரி தான் இருப்பாங்க. பட் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஃபர்ஸ்ட் எனக்கு பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் இந்த படத்தோட பலம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம் செட்டப்பை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நெக்ஸ்ட்டு நிறைய ஒரு நூறுலேருந்து இரநூறு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்கிட்ட அந்த ஆடிட்டோரியத்தில் ரியலாக விட்டு இவங்க படத்தை வந்து எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த டீம் பெருசாக அதுக்கு எஃபோர்ட் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கை கண்டிப்பாக பாராட்டலாம். அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தோட டைரக்டர் நைட் ஷாம்லன், அவர் மிஸ்ட்ரி த்ரில்லர், சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு ஹாலிவுட்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். அவரோட மிகப்பெரிய ஹிட்டான படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே போர் அடிக்காமல் ஓரளவு ஆவரேஜாக போகிற மாதிரி இருக்கும். கிளைமேக்ஸில் நம்ம எதிர்பார்க்காத மாரி வெறித்தனமான ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருப்பாரு. பட் இந்த படத்தில் அது டோட்டலாக மிஸ்ஸிங். ஸ்க்ரீன் பிளேயும் பெருசாக சுவாரஸ்யமாக இருக்கிற மாரி இல்லை. ஏன்னா ஒரு ஆடிட்டோரியம்குள்ளே நடக்கிற விஷயங்கள்லாம் சுற்றி சுற்றி ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஹீரோ ஆடிட்டோரியம்குள்ளே அடுத்தடுத்து சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது கொஞ்சம் லாஜிக்கலாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ எஃப்பிஐ ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர் எல்லாரும் இருப்பாங்க. யாருக்கும் ஹீரோ மேலே சஸ்பெக்ட் ஆகாதா அப்படிங்கிற மாரி நமக்கு தோணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிளைமேக்ஸில் ட்விஸ்ட்டு மாரி காட்டுற விஷயம் பெருசாக ட்விஸ்ட்டு மாரிலாம் இல்லை, சாதாரணமாக ஒரு சீன் மாரி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டைரக்டர் நைட் ஷாம்லன் அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆயிருக்க ரொம்பவே ஆவரேஜான படம். என்ன இந்த படம் பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணலை. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி உங்களோட முடிவு எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.